தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
ஆ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். அப்புறம் இந்த ஐயப்பன் கோயிலுக்கு சபரிமலைக்கு மாமா வந்து மாலை ஓட்டிருக்காங்க. ஆமாம், அதனால வீட்டில் கொஞ்சம் இன்னைக்கு பஜனை பூஜைன்னு வேலை நல்லா நகண்டு ஓச்சு பார்த்துக்கிறோங்க. மாலை ஓட்டில் வீட்டில் எப்படி வேலை இருக்கும்னு தெரியும்ல. ஆமாம், கொஞ்சம் வேலை வெட்டின்னு சுத்தம் பண்ணுறதுன்னு நிறைய வேலை ஆகிப்போச்சு.
அதனால அன்னக்கிளி அக்கா இன்னைக்கு வீடியோவை ஒரு பதினஞ்சு நிமிஷமா சுருக்கி அதனால முடிஞ்ச அளவுக்கு கதையை கொடுத்துருக்கு. அனைத்து மக்களும் உங்க பொன்னான ஆதரவை அப்படியே பொல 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 பொலன்னு கொட்டி தீர்த்துட்டு போங்க பாப்போம்.
அந்த குட்டிக்கு என்ன என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருப்பா. ஆமாம், வேலை இருந்ததுனால கொஞ்சம் விலாவரியா அந்த லைலா கதை அது இதுன்னு கொஞ்சம் எல்லாத்தையும் இழுத்தடிச்சு என்னால் காட்ட முடியல. சுருக்கமாக காட்டியிருக்கேன். பாருங்க, நிறைய பேர் நம்ம கார்ட்டூன் சேனலை பார்க்குறிய, அருண் கவி லைஃப் ஸ்டைலு சேனலை பார்க்குறிய, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டோங்கிறீங்க நிறைய பேர். பார்க்குற மக்க பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைபு பண்ணுங்க, எங்களையும் சப்போர்ட்டு பண்ணுங்க.
ஆமா மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனலையும் அருண் கவி லைஃப் ஸ்டைல் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அடுத்து நம்ம லைலாவுக்கு நடக்க போகும் அதிரடியான சங்கட குஸ்காக்கள்லாம் என்ன, அப்புறம் நம்ம அம்சி குந்தானியோட மேரேஜ் இருக்கு, அதில் கொஞ்சம் கலவரமா இல்ல கலாட்டாவா அப்படி இப்படின்னு அதுல கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து பார்த்தா திடீர்னு நம்ம சௌமியா சௌமியா மதனி நல்லவங்களா மாறி நம்ம ஆத்தாவுக்கும் ஐயாவுக்கும் அறுபதாம் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அந்த கல்யாணம் வேற இருக்கு. இதுக்கிடையில பாவாடையோட லவ் ட்ராக் வேற ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் நார்மலா நம்ம குடும்பத்துல நடக்கக்கூடிய குடும்ப கதைகள் இவ்வளவும் இருக்கையில இந்த நயன்தாரா புள்ள வேற இருக்கு பாருங்க. அந்த புள்ள தேவையில்லாத வேலையை இழுத்து விட்டு நான் இன்டர்வியூக்கு அட்டன் பண்ண போறேன், அப்புறம் நான் வேலைக்கு போறேன்னா அது வேற தேவையில்லாத வேலையை இழுத்து விட்டுக்கிட்டு இருக்கு. அந்த கதைகள் எல்லாம் கொஞ்சம் அப்படி அப்படி அங்கங்க நிக்கிறதுனால கொஞ்சம் வீட்டுல வேலை இருந்ததுனால ரொம்ப டீட்டெயிலா அக்கானால இழுக்க முடியல. இம்புட்டு கதைகளும் இருக்கு. உங்களை சுவாரஸ்யப்படுத்துறதுக்கும் உங்களை குதூகலப்படுத்துறதுக்கும் உங்களை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கும் நாங்க வந்து அடுத்தடுத்து கதைக்களங்களை இறக்கிக்கிட்டே இருக்கிறோம். நீங்க வந்து அசராம அசால்ட்டா தினமும் உட்கார்ந்து நம்ம பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம அப்படியே அருண் கவி சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கதைக்குள்ள போவோம். என்னடா வீடியோ சின்னதா இருக்கேன்னு அப்புறம் திட்டக்கூடாது. அக்கா சொல்லி புரிச்சு மாமா மாலை ஓட்டிருக்கிறதுனால தான் வீட்டில் கொஞ்சம் வேலைன்னு. நாளையிலிருந்து நல்ல நல்ல கதைகளோட எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இழுத்து பிடிச்சி சூப்பரான கதையோட நாளை முதல் கதையை தொடங்குவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டை பண்ணுங்க. அப்பத்தானே எங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
சாமி சரணம். வாங்கம்மா வீடியோக்குள்ள போவோம். ஏய் என்னோடதுடா, நீ எதுக்கு தொட்டுக்கிட்டே வர? தொட்டு பார்த்தா என்ன குறைஞ்சு போயிருவியா?
அதுக்கு நீ ஜெயிச்சு பிரைஸ் வாங்கியிருக்கணும். நான் வாங்குனது எதுக்கு நீ தொடுற? அடியே அடி வனசா மாவள, என்னடி என் பேரன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? அடியால சாத்தா, எங்க ஸ்கூல்ல சில்ட்ரன்ஸ் டே காம்படிஷன் நடந்துச்சா, அதுல நான் ஜெயிச்சு கப்பு வாங்கிட்டேன். இவன் வேணும்னே வந்து அதை தொட்டுக்கிட்டே இருக்கான். கம்படிசன் நடந்துச்சா? என்ன கம்படிசன்? எதுல ஜெயிச்ச கப்புலாம் வாங்கிட்டு வந்திருக்க? அப்படி என் பையன் வெறும் கைய வீசிக்கிட்டு வரேன். இவ ஒருத்தி இங்க நின்னு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருப்பா. அப்பதானே அந்த கிழவி என்ன திட்டுறதுக்கு வசதியா இருக்கும். ஏலே என்னடா அந்த குட்டி மட்டும் கப்பு வச்சிருக்கு, நீ வெறும் கைய வீசிக்கிட்டு வர? என் கப்ப நீ தொட்ட அப்புறம் நான் எங்க அம்மா கிட்ட சொல்லிடுவேன். சீப்பா, உன் கப்பு யாருக்கு வேணும்? பா பா எடுத்த காலி பண்ணு. ஏலே எங்கடா ஓமுட்டு கப்பு எதுக்குள்ளடா வச்சிருக்க? கொண்டாடா அப்பத்தா பாக்குறேன். ஐயோ அப்பத்தா, கப்பு வாங்குறதெல்லாம் பொம்பளை பிள்ளைங்களோட பழக்கம். கப்பு வாங்காம கெத்தா வர்றது தான் பசங்களோட வழக்கம். இது உனக்கு தெரியாதா? எடு விளக்க மாத்த நாயே, பொம்பளை புள்ள எதுலயோ ஜெயிச்சு கப்பு வாங்கிட்டு போகுதாவ ஆத்தாட்ட காட்டுறதுக்கு வெறும் கைய வீசிக்கிட்டு நாய் எப்படி வந்து சவுடால் பேசிக்கிட்டு இருக்கும் பாரு. அவ ஆத்தால மாதிரி அப்படியே இருக்கேது. குழந்தைகள் தினத்தன்னைக்கு குழந்தைகளை திட்டக்கூடாதுன்னு உனக்கு தெரியாது? உனக்கு அறிவு இருக்கா அப்பத்தா? ஜெயிச்சு கப்பு வாங்குறதுக்கு துப்பு இல்ல, வாய கேளு வாய. அந்த பேக்குல இருபத்தி நாலு மணி நேரமா அங்காடிய வச்சு அமுக்கிக்கிட்டு திண்டுக்கிட்டே தெரிஞ்சா மூளை மழுங்கி போகாம என்னன்னு வேலை செய்யும். படிக்கிற உள்ளக்கு பேக்குல படிப்பு புக்கு இருக்குன்னு வேறு. இருபத்தி நாலு மணி நேரமா அதை அமுக்கி வச்சு திண்டேன் இதை அமுக்கி வச்சு திண்டோம்னு தோல்ல தோர்த்து போட்டுக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமா திண்டுக்கிட்டே திரி. அதனாலதானே மாட்டு மூளையா வந்து நிக்கிற. அப்பதா என்னடா என்ன வாயும் கையும் ஒரு டைப்பா போகுது என்ன?
அத்தகிழவி அத்தகிழவி,
அம்மா வர வர இந்த அப்பத்தாவை எனக்கு பிடிக்கவே இல்லம்மா.
ஏன்டா ஏன்டா நான் பெத்த மையனே அப்படி சொல்ற? நம்ம அப்பத்தாவை அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா, பாவம்டா அந்த கிழவி, நம்மளை விட்டு அதுக்கு யாரா இருக்கா?
அம்மா நீ தானம்மா சொன்ன ஆம்பளைனா கெத்தா இருக்கணும், எதுக்குமே அழுக கூடாதுன்னு.
ஆமா ஆமா, அப்புறம் ஆம்பளைனா கெத்தா இருக்கணும், எதுக்குமே அழுக கூடாதுடா ராசா. நீ எதுக்குடா அழுக போற?
அந்த பூமாரி எல்லாத்துலயும் ஜெயிச்சு கப்பு வாங்கிட்டு போறாமா. நான் எதுலயுமே ஜெயிக்காம இருந்தாலும் அழுகாம கெத்தா வந்து நிக்கணும்னு நின்னா இந்த கிழவி நீல எதுக்கு இருக்க, சோறு திங்கதான் லாயக்கு. உன் அம்மா மாதிரி நீனு ஒரு சோத்து முட்டை, உன் அம்மா மாதிரி நீ எதுலயுமே விளங்க மாட்டே, உருப்பிட மாட்டே, உன் ஆத்தாக்காரி மாதிரியே நீ விளங்காம போயிருவேன்னு திட்டுதுமா.
இதுதான் நிஜம், இதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார்?
ஏன் இந்த பைய உள்ளைய பத்தியா எப்படி பொய் சொல்லுதுன்னு இந்தாடா. ஏலே உன்னை நான் அப்படி இல்லாமடா சொன்னேன்? எதுக்குடா அப்படி ஒண்ணுக்கு ரெண்டா போட்டு கொடுத்து குடும்பத்தை பிரிச்சுக்கிட்டு இருக்க? நான் தான் உன் ஆத்தா வம்பு வேணாம் தும்பு வேணாம்னு ஒதுங்கி இருக்கல்லடா.
அத்துக்கிழவி, நீங்க என்ன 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 வேணா சொல்லிருக்கலாம். ஆனா என் குழந்தை பச்சை புள்ள, உங்க வீட்டு வாரிசு, அவனை போய் இப்படி மனசு நோகுற மாதிரி திட்டிட்டீங்களே அத்துக்கிழவி. என் மனசு எவ்வளவு கஷ்டப்படுது தெரியுமா?
ஏய், விதை ஒண்ணு ஓட்டா சொர ஒன்னா முளைக்கும்ங்கிற கதையை இந்த பயவுலையும் உன்னைய மாதிரியே திருட்டு பயவுலையா வந்து பிறந்திருக்கு. ஆத்தாடி, நம்ம மயமுட்டு புள்ள மயமுட்டு புள்ளைன்னு தூக்கி தூக்கி வளர்த்ததுக்கு பயவுள்ள எப்படி கோர்த்து விட்டு வேடிக்கை ஆக்குது வருவேன். அம்மா, பேசாம இந்த கிழவியை நம்ம டைவர்ஸ் பண்ணிடுவோமா?
அத்தாடி வாய முர்றா வாய முர்றா லூசு பயலே. அந்த கிழவி நம்மள டைவர்ஸ் பண்ணாம இருந்தா பத்தாம கிடக்கு. பேசாம இருந்து தொலைடா, இல்லைன்னா கிழவி வீட்டை விட்டு துரத்துனாலும் துரத்தி போடுவாடா.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கோ?
ஆமாடா நம்பத்த மைனே, இந்த வீடு வாச நிலம் பழம் அத்தனையும் உன் அப்பத்தா வேர்லதான் இருக்கு. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்டா. என்னத்தையும் வார்த்தையை விட்டு வாங்கி கட்டி ஓடி போயிடக்கூடாதுடா.
சரி சரி, நீ ரொம்ப குனிஞ்சு பேசாதம்மா. வாயெல்லாம் ஒரே நாத்தமா நாறுது. காலையில இருந்து பல்லு விளக்கலையா? அதுதான் தெரிஞ்ச கதையாச்சே. பல்லு விளக்கி குளிச்சே பத்து நாளைக்கு மேல இருக்கு. அதுலயும் இந்த மழைக்காலம் வந்துட்டா உன் ஆத்தா தண்ணிய கண்ணால கூட கண்டிருக்க மாட்டா. அவட்ட போய் பல்லு விளக்குறத பத்தி பேசுறேன் பாரு. இவன் ஒரு வீணா போனவன். ஏலே போடா, அப்பத்தா காப்பி விட்டு வச்சிருக்கேன், போய் எடுத்து குடி போ. ம், சரி சரி.
ஏன் அத்துக்கிழவி, நீங்க தான் என் கூட பேச மாட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு அவன்கிட்ட சொல்லி தேவையில்லாம என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் பல்லு விளக்காம குளிக்காம அப்படி எத்தனை நாள் உங்க பக்கத்துல வந்து உட்காந்துருக்கேன், உங்களுக்கு மயக்கம் வந்து நீங்க வாந்தி எடுத்திருக்கீங்க.
அடியடியே போடி தெரியும், ரொம்ப நல்லவதான் இவ பேச வந்துட்டா. நீ என்னைக்கு குளிச்சிருக்க? எந்த நேரமும் இந்த துணியை மாட்டிக்கிட்டு குளிக்காம தானே தெரியுற. அதுலயும் மழை வேஞ்சிச்சுன்னா சுத்தம், பக்கத்துல நிக்க முடியாது. இவங்க பேசுறாங்க பேச்சு. வனசா, எட்டி வனசா, வனசா, என்ன புள்ள இப்படி குன்னிக்கிட்டு படுத்து கிடக்கா? அத்தா வனசா, எட்டிலா எட்டி வனசா. அக்கா வா அக்கா, வா வா. வனசா, உடம்புக்கு எதுவும் சுகம் இல்லையா? ஏமா அப்படி குன்னிக்கிட்டு படுத்து கிடக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, சும்மா தான் படுத்திருந்தேன். வா வந்து உட்காரு வா. என்னடி இது, புள்ள பகல்ல இப்படி படுக்க மாட்டாளே, என்னமோ ஏதோ இப்படி குன்னிக்கிட்டு கிடக்கான்னு நான் தன்னால அரண்டு போயிட்டேன். எங்க வீட்டுல யாரையுமே காண. எங்க கொழுந்தனும் வேலைக்கு போயிட்டாரு. இந்த குட்டி ரெண்டு நாளைக்கு தீபாவளிக்கு வந்தது, அதுவும் புருஷனை கூட்டிக்கிட்டு போயிருச்சா. இந்த புள்ளையும் வீட்டுல இல்லாம இருக்கவும் என்னமோ மாதிரி வெறிச்சோடி இருந்துச்சுக்கா. அதோட தான் செத்த இப்படி விழுந்து படுப்பமேன்னு படுத்தேன். அதானே கேட்டேன், என்னடா புள்ள பகல்ல எல்லாம் இப்படி படுக்க மாட்டாளே, அதுவும் பாயி ஒண்ணு விரிக்காம படுத்திருக்காளேன்னு நினைச்சேன். உடம்புக்கெல்லாம் நல்லா இருக்குல்லட்டி, மத்தபடி ஒண்ணும் இல்லைல? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. ஆமா, என்ன இப்படி வந்திருக்க? வந்தே நாளாச்சு. ஆமாடி வனசா, மழை தண்ணி நேரமா இருக்கா, எல்லா காடும் சகதியும் சேருமா நச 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 நசன்னு இருக்கு. எங்கிட்டு வெளியே வர்றாப்புல இருக்கு. அதோட தான் கழுத அம்மாவும் வந்திருக்கே, விட்டுட்டு வந்தோம்னா அதுவும் ஒத்தாளா குர்றான்னு இருக்கும். அதோட தான் இருந்துடுறது.
ஆமா ஆமா, பாவம் எடுத்தேறி வந்திருக்காங்க. நம்ம வாட்டுக்கு இங்கிட்டு தெரிஞ்சோம்னா அவங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கும்ல. சரி சரிக்கா சரிக்கா. மனசா, நாளைக்கு உனக்கு வேலை எதுவும் இல்லைன்னா டவுசர் ஐயா வயலுக்கு நாத்து நடணுமா, வாரியம்மா? என்னக்கா வேலை இருக்கு பொழுதோட? இந்த மாதிரி நாத்து நட வந்தேன் களை எடுக்க வந்தோம்னு வந்தாலும் ஒரு நாளைக்கு இரநூறு முந்நூறாவது கிடைக்கும். என்னத்துக்கு அந்த காசை விட? நான் வாரக்கா, இந்த பிள்ளைக்கு நூல் பெருக்கி போடணும்ல, எல்லாத்துக்கும் காசு இப்போ முடையாத்தான் இருக்கு. நான் வாரேன் வாரேன். சரிம்மா சரிம்மா. ஒரு எட்டு பேரை இருந்தா கூட்டிட்டு வர சொன்னாரு டவுசர் ஐயா. அதான் நீ மாடனே நெடுவாளி, அப்புறம் நெடுவாளி மாமியா மொட்டைக்கராத்தா இவங்க எல்லாரும் சேர்ந்து போனோம்னா ரெண்டே நாள்ல அவங்க ரெண்டு வயலுக்கு நாத்து நட்டை விட்டுட்டு அதுக்கப்புறம் களை எடுக்க கூப்பிடுறவங்களுக்கு போகலாம் பாரு. அதுதான் உன்கிட்ட சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன். ஆ கண்டிப்பா போவோம்க்கா. போன் அடிக்குது, யாருன்னு தெரியலையே. ஹலோ, யார் பேசுறது? ஹலோ அன்னக்கிளி, நான் சௌமியா பேசுறேன். அட மைனியா, மைனி சொல்லுங்க மைனி, நல்லா இருக்கீங்களா? எனக்கு இந்த போனில் பேரும் பார்க்க தெரியாது, ஒன்றும் பார்க்க தெரியாது. அதான் அளவு அளவுன்னு கிடந்து கத்திக்கிட்டே இருக்கிறது. அப்பாலாம் நல்லா இருக்காங்கல்ல? மாமாலாம் நல்லா இருக்காங்க அன்னக்கிளி. அத்தை மாமா அறுபதாம் கல்யாணத்துக்கு காலையில தான் ஜோசியரை பார்க்க நானும் உன் அண்ணனும் போயிருந்தோம். அப்படியா, சரி சரி மைனி. என்ன சொன்னாங்க ஜோசியர், என்னைக்கு வச்சுக்கிறலாமா? இருபதாம் தேதி நாள் நல்லா இருக்கு, முகூர்த்த நாள்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கே வச்சுக்கலாம்ல, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை மைனி. என்ன பிரச்சனை இருக்கு? நல்லபடியா அன்னைக்கே வைப்போம். உங்களுக்கு சௌரியமா அதை மட்டும் பாத்துக்கிறங்க. எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அன்னைக்கிளி, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீ அண்ணன் கிட்ட டேட்டை சொல்லிடு, அண்ணனுக்கு ஓகேவான்னு கேட்டுட்டு எனக்கு ஈவினிங் போல ஃபோன் பண்றியா? அட நாங்க என்ன ஆபீஸ் வேலைக்காம இனி போப் போறோம்? ஆடு மாடு இந்த வயக்காடு தானே எங்களுக்கு பொழப்பு. அதுலயும் எங்க ஊர்லயே வைக்கணும்னு சொல்லிட்டியே, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஜோசியர் பார்த்து சொன்ன அந்த நாளிலேயே வச்சுக்கிருவோம். <laughs> ரொம்ப சந்தோஷம் அன்னக்கிளி. சரி அப்ப நான் வச்சிடுறேன். ஆ சரிங்க மைனி, வைங்க வைங்க வைங்க. என்ன அன்னக்கிளிக்கா, வீட்டில் எதுவும் விசேஷமா? ஆமாட்டி வனசா, நம்ம மைனி முன்ன மாதிரிலாம் இல்லை வாத்துக்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி திடீர்னு அண்ணனை கூட்டிட்டு வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அறுபதாம் கல்யாணம் பண்ணலான்னு இருக்கான். நீ என்ன அன்னக்கிளி நினைக்கிறேன்னு கேக்குறாங்க. என்னக்கா சொல்ற? சௌமியா மைனியா? அட நெசமா தானா? அட ஆமாடி, திடீர்னு வந்து இந்த மாதிரி கேட்கவும் எனக்கே ஆச்சரியமாயிருச்சு வாரு. என்னடா அது, நம்ம மைனியா நம்ம அம்மா அப்பாவுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இது கனவா இல்ல நினைவான்னு ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன் அப்படியே. எக்கா எனக்கே ஒரு மாதிரி பக்குன்னு இருக்கு, அந்த நிலைமையில உனக்கு எப்படி இருந்திருக்க? மைனி அக்கா இப்படி எல்லாம் மாறிட்டாக, அப்ப இப்ப ரொம்ப மனசு மாறிட்டாவளோ? ஆமா மனசா, எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு வாரு. என் அண்ணன் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நான் அந்த ஆண்டவன்ட்ட வேண்டாத நாளே இல்லடி. இப்ப கொஞ்ச நாளா சண்டையே வம்புமா போட்டுக்கிட்டு தெரிஞ்சிச்சுகளா, ஏன்டா இப்படி இருக்குதுக, இதுகளுக்கு எப்பத்தான் நல்ல காலம் வரும்னு ரொம்ப கவலைப்பட்டு போய் இருந்தேன். சௌமியா மைனி இந்த அளவுக்கு மாறி இருக்கிறத நினைக்க எனக்கு அம்புட்டு சந்தோஷமா இருக்குவாரு.
எல்லாரும் மனுஷ தானே, ஏதோ ஒரு காலகட்டத்துல அந்த மாதிரி இருந்திருப்பாங்க. அதுக்காக எல்லா நாளும் அப்படியே இருக்க முடியுமா? ஏதோ அவங்களுக்கும் புத்திமதி வந்து அவங்க அம்மா அப்பாலாம் நல்லது கெட்டதை எடுத்து சொல்லியிருப்பாங்கல்ல. அவங்களுக்கு நாளும் பின்ன நல்லதும் புரிஞ்சு அடுத்தவங்க எத்தனை நாளைக்கு சொந்தம் சுருத்து நாத்துனா நங்க நம்ம தான் எல்லாத்துக்கும் வருவோம். கூட வந்து நிக்க போறது நாளைக்கு ஒரு நமக்கு ஒரு கஷ்டம்னா தோள் கொடுத்து தூக்க போறது நம்ம நாத்துனா நாத்துனா உருசே நம்ம அண்ணன் தம்பியை தானே. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன், அதனால மாறி இருப்பாங்க. விடு, சந்தோஷமான விஷயம் தானே. ஆமாட்டி வனச்சா, சொன்னாலும் சொல்லலைனாலும் ரொம்ப சந்தோஷம் பாரு. அதுலயும் மாமி மாமியாளுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சா எப்பேற்பட்ட மனசு வேணும். ஏக்கா, உன் மனசு எம்பிட்டு கம்பிட்டு சந்தோஷமா இருக்குங்கிறது உன் முகத்தோட பிரகாசத்திலேயே தெரியுதுக்கா. நல்லா இருக்கு வித்தியா இதை கேக்குறதுக்கே. அந்த மாதிரி பாக்கியம்லாம் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? நம்ம அம்மா அப்பா கல்யாணத்தை நம்ம பாக்குற பாக்கியம் எல்லா பிள்ளைகளுக்கும் கிடைச்சிராதுக்கா. ஆமா லட்டி வனசா. அட ஆமாக்கான்கிறேன், இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்க்கா. இதை எடுத்து செய்யணும்னு நினைக்கிறதுக்கே ஒரு நல்ல மனசு வேணும். இப்ப சௌமியா மைனி இதெல்லாம் எடுத்து பண்றத பாக்கையில உண்மையாவே சந்தோஷமா இருக்குக்கா. மைனி என்னைக்கு மாறாம இதே மாதிரி இருந்தாங்கன்னா அதுவே போதும் எனக்கா. ஆமா வனசா, நம்மளுக்கெல்லாம் அவங்க எதையும் வந்து கொடுக்க வேணாம், செய்ய வேணாம், வைக்க வேணாம். அவங்க குடும்பம், மாமே மாமியா, நம்ம புருஷன், நம்ம பிள்ளை என்ன அவங்க குடும்பத்தை அவங்க பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தாலே போதும். நான் என்னைக்கு அதை கொடுக்கல இதை கொடுக்கல இதை செய்யல இதை செய்யலைன்னு என்னைக்கு எதுக்கு போய் நின்றுருக்கேன்? உங்க குடும்பத்தை சந்தோஷமா பார்த்துக்கிட்டு நீங்க நிம்மதியா இருங்க, அதுவே எனக்கு போதும் தாண்டி நான் நினைப்பேன். ஏக்கா, நான் இன்னைக்கு சொல்றேன் கேளு, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாவே நடக்கும்க்கா. அதெல்லாம் நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. அம்மா அப்பாவை சௌமியா மைனி நல்லபடியா பாத்துக்கிருவாங்க. அம்புடு தாண்டி ஒரு நாத்து நாளா என் அண்ணன் தம்பிகள்கிட்ட போய் எனக்கு சொத்தை கொடு, சுகத்தை கொடு, நகையை கொடு, பணத்தை கொடுன்னு நான் ஒரு காலம் போய் நின்றதில்ல. உன் குடும்பத்தை நீ நல்லபடியா பாத்துக்க, என் குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தான் நான் ஒதுங்கி இருக்கேன். என்னத்தையும் எங்க அம்மா அப்பாவுக்கு நல்லபடியா சோறு போட்டு அவங்க கடைசி காலத்துல அவங்களுக்கு நல்ல பயணத்தை கொடுத்தா எனக்கு அதுவே போதும். அதை காட்டி ஒரு பெத்த பிள்ளைக்கு வேற என்னடி வேணும்? அட நல்லாத்த ஆனா உன்னா நீ வருத்தப்படுவ அன்னைக்கிளிக்கா. நடந்ததெல்லாம் நடந்துட்டு போகுது, இனிமே நடக்க போறத பாப்பமேனு. இனி வாழ்க்கையில சந்தோஷமான விஷயங்கள், நம்ம வீட்டுல ஒரு விசேஷம் நடக்க போகுது, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டு அடுத்த ஆளுக்கு ஒரு வேலையை பிரிச்சு கொடுத்து செய்யறதை விட்டுப்புட்டு உட்காந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. அட விடுக்கா. ம் சரிட்டி வனசா, நேரம் ஆயிடுச்சு. அப்ப நானும் வீட்டுக்கு கிளம்புறேன். அம்மா பாவம் ஒத்தையில இருக்கோம். போயிட்டு வாக்கா, அப்ப நாளைக்கு நான் வயலுக்கு வந்துடுறேன். ஆ சரிம்மா சரிம்மா. என்ன ஜீவா இப்படி பண்ற? திடீர்னு இப்படி சொன்னா நான் என்னடா பண்றது? ஷோ, நீ முதல்ல வையி ஜீவா, டென்ஷன் பண்ணிட்டு இருக்க என்ன.
என்னடி அம்சகுந்தானி, உனக்கு என்ன பிரச்சனை?
அக்கா அது வந்து
என்னடி போன்ல டென்ஷனா பேசிட்டு வந்த?
அக்கா ஜீவா வீட்ல இருந்து இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்களாம்.
என்னடி ஏதோ பொறி வைக்க போறேன் பூ வைக்க போறேங்கிறது மாதிரி பொண்ணு வாக்க வராங்கன்னு திடீர்னு வந்து சொல்ற?
ஆமாக்கா, அத்தை தான் டெய்லியும் எப்ப வரான் எப்ப வராங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்கல்ல, அதான் நான் அவன்கிட்ட நேத்து கத்தி விட்டேன். நாங்க நாளைக்கே கிளம்பி வரோம்னு சும்மா சொன்னான். நான் அதை ஏதோ விளையாட்டுக்கு சொல்றான்னு நினைச்சேன். இப்ப பார்த்தா திடீர்னு நாங்க எல்லாம் வந்துகிட்டு இருக்கோம்னு சொல்றான்க்கா.
என்னடி இது திடீர்னு பொண்ணு வாக்க வரேன்னு சொன்னா அக்கம் பக்கத்துல நாலு பேர் சொந்த பந்தத்துகளுக்கு சொல்றது இல்லையா? ஏதோ ரகசிய கல்யாணம் மாதிரில இருக்கு.
ஏய், என்னத்த ரகசிய கல்யாணம்? இப்ப என்ன கல்யாணத்தையா முடிச்சிட்டோம், பொண்ணு வாக்கத்தானே வராங்க. நான் தான் முறைப்படி வந்து அவங்க பெத்தவங்களை பொண்ணு கேளுங்க, அப்பத்தே நான் கட்டி கொடுக்க முடியும்னு சொன்னேன். அதனால அந்த பையன் பேசி அடிச்சு கூட்டிட்டு வருதோ என்னவோ. வரட்டும் வரட்டும், நல்ல விஷயம் தானே, அதுக்கு எதுக்கு இப்ப அதிர்ச்சி ஆக்கிட்டு?
இல்ல அத்தை கிழவி, அக்கம் பக்கத்துல நாலு பேரை கூப்பிட வேணாமா?
கூப்பிடலாம் கூப்பிடலாம், அதெல்லாம் முறையா உட்காந்து என்ன ஏதுன்னு பேசும்போது கூப்பிட்டுக்கறலாம். இப்ப பார்மாலிட்டிக்கு தானே பொண்ணு வாக்க வர்றாங்க, வந்து பார்த்துட்டு போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மாப்பிள்ளை வீடு வாக்கணும், அப்புறம் மாப்பிள்ளை வீடு அறியணும், அதுக்கப்புறம் பூ வைக்கணும் பொட்டு வைக்கணும்னு நிறைய இருக்குல்ல. அப்போதைக்கு எல்லாரையும் சொந்த பந்தத்தை கூப்பிட்டுட்டு போக. இதனால என்ன இருக்கு, பொண்ணு வாக்குறதுக்கெல்லாமா ஊரையே சாச்சுக்கிட்டு உள்ள உட்காந்துருப்பாங்க. அத்தை, அப்ப உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா? இதுல என்னடி இருக்கு, உன்னைய முறைப்படி பொண்ணு வாக்க வரோம்னு அந்த பையன் என்கிட்ட ஆடித்தனமா சொல்லிட்டு தானே போனேன். அந்த பையன் சொன்னதை செய்ய போகுது, அம்பிடுத்தானே. எனக்கு சந்தோஷம் தாண்டி அம்மா, நல்லபடியா வரட்டும்.
அத்தை கிழவி, மாப்பிள்ளை வீடு வர்றாங்கன்னா டீ காஃபி போட்டு வைக்கணும், கூல் ட்ரிங்க்ஸ் ரெடி பண்ணணும், வடை பஜ்ஜி போண்டான்னு அந்த பலகாரங்கள்லாம் சுட்டு வைக்கணும், ஸ்வீட்டு காரம்னு கடையில் வாங்கி வைக்கணும். இது எதுவுமே பண்ணல. நம்ம வீட்டில் ஒண்ணுமே இல்லையே.
அடியே, அதான் தீபாவளிக்கு சுட்ட முறுக்கு மிச்சரு அதிரசம் எல்லாம் இருக்குல்ல, காரம் இனிப்பு மொறுமொறுப்புக்கு அந்த பலகாரத்தை எடுத்து வைப்போம். டீக்கு மட்டும் ஒரு அரை லிட்டர் பாலை வாங்கி போட்டு கொடுப்போம். கூல் ட்ரிங்க்ஸை நம்ம முனியாண்டி கடையில வாங்கி வச்சுக்கிருவோம். இது என்னடி பெரிய வித்த போடியே.
ஆ அதானே பார்த்தேன். அத்தை கிழவியோ கொக்கா நானா? இப்ப பாலும் இல்லையே, என்ன செய்யறது?
அப்புறம் எதுக்கு நீ இருக்க? இன்னி நேரத்துக்கு அன்னக்கிளி வீட்டுக்கு போனா பாலெல்லாம் பீச்ச மாட்டாக, சாயங்காலம் ஆகும். பேசாம நம்ம முருகேசன் டீ கடையில போய் ஒரு ஆவின்னு பால் பாக்கெட் அரை லிட்டர் வாங்கிட்டு வா. சிகப்பு கலருன்னு பார்த்து வாங்கிட்டு வாடி. அதுலதான் ஏகப்பட்ட தண்ணி கலக்க முடியும். அந்த பத்து ரூபா பாக்கெட்ல தண்ணியும் கலக்க முடியாது, ஒன்னும் கலக்க முடியாது, அதுவே பச்சை தண்ணியா இருக்கும். ஓடு ஓடு, போய் அரை லிட்டர் பால் வாங்கிட்டு வா, வா காப்பி ஓட்டு கொடுப்போம்.
ம் சரி சரி, போயிட்டு வர்றேன். டி அம்சிகுந்தானி, அக்கா பீரோல நல்ல பட்டு புடவையா இருக்கு, அதை எடுத்து கட்டிக்க.
ம் சரிக்கா.
டேங்க அப்பா, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஆள் வர்றாங்கன்னு சொல்லவும் வாய் வாசப்படி வரைக்கும் போகுதே.
ஐயோ போங்கக்கா.
அடியே, பத்து வயசுல இருந்து பார்த்து பழகுன மாப்பிள்ளை தானே, ஏதோ இன்னைக்கு தான் புதுசா புது மாப்பிள்ளை வர்றது மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டு வர்றா. அப்படி
ஐயோ போங்கக்கா.
அம்மா பேயி.
அடியே நான் தாண்டி சந்தோஷத்துல சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அத்தை கிழவி, சிரிக்கிறதுனா கொஞ்சம் வாயை மூடி பல்லு தெரியாம சிரிங்க அத்தை கிழவி. சத்தியமா எனக்கு பயமா இருக்கு.
அடி போடி போக்கத்தவளே, என் சிரிப்போட அருமை உனக்கு என்ன தெரியும்? என் மன்னவர் என்ன பொண்ணு வாக்க வந்த அன்னைக்கு என் பல்லையும் என் சிரிப்பையும் பார்த்துப்பட்டு தானே மனுஷன் மயங்கி போய் கிடந்தாரு.
அந்த மனுஷன் ஊரை விட்டு ஓடி போனதை பார்த்தா மயங்கி கிடந்தது மாதிரி தெரியலையே, உன்னைய பார்த்து பயந்து கிடந்தது மாதிரில தெரியுது.
சரி சரி போ, போய் பாலை வாங்கிட்டு வா.
அதானே கேட்டேன், இந்த கிழவி எவ்வளவு மொக்க போட்டாலும் அதை காமெடின்னு நினைச்சு பல்ல காட்டி நாங்க மட்டும் சிரிக்கணும். நாங்க என்னத்தையாவது பேசினா மட்டும் அப்படியே மூஞ்சி உருன்னு வச்சுக்கிட்டு டெரர் பீஸா மாறிடுமே.
அடி போடி, நேரம் ஆச்சு, மாப்பிள்ளை வீட்டாளுக்கு வந்துருவாங்கங்கிறேன்.
போறேன் போறேன், போய் தொலைகிறேன். உங்களுக்காக இல்லத்த கிழவி, அந்த அம்சி குந்தாணிக்காகவும் எனக்கு இப்ப டீ குடிக்கணும் போல இருக்கு, அதுக்காகவும் போறேன்.
உயிரே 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 உயிரே.